வீட்டுல ஒரு பொருள் காணா போச்சுன்னா அந்த பொருளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு புது ஸ்டைல்ல சொல்ல முடியுமா?
நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு ஒரு காட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம் திருட மரம்னு ஒன்று இருக்கு. அதே மாதிரி செருப்பு மந்திரம்னு சொல்லுவாங்க.
அந்த காலத்துல வந்து வெத்தலையில மை போட்டு பார்ப்பாங்கல்ல, இப்ப பொருள் காணா போனாலோ இல்ல யாராவது ஆளுங்க காணா போனாலும் வெத்தலையில மைன்றது அது என்ன கான்செப்ட் அது?
அதாவது தலசம்புல மையன்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த மண்டோட்டிலேருந்து எடுத்து மைய போட்டு இது வந்து கேரளாவில் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்பூதிரிகள் பண்ணுவாங்க. இங்கே தான் இருக்கான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த இடத்துல தான் அந்த நாட்கள், மாதங்கள், நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் கணிச்சே சொல்லுவோம். அதே மாதிரி வரவங்க கிட்ட நாங்கள் வந்து உங்களோட ஹிஸ்டரியை கேட்க மாட்டோம். என்ன பிரச்சனை ஒரே வார்த்தை கேட்போம். உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்க, உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, இதுலேயே நாங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வெளில வச்சிருவேன். நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற சாமி பூஜை ரூமில் என்ன இருக்கோ அந்த பொருளை வச்சு நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்தலாம்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட் பால் முனீஸ்வரன் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்காங்க. இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்துட்டு ஏதாவது ஒரு பொருள் திருடு போச்சுன்னா வெத்தலையில மை போட்டு பார்ப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இது வந்து நிறைய பேர் நம்ப மாட்டாங்க, இதெல்லாம் சும்மா வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர் செஞ்சது எல்லாமே எல்லாத்துலயுமே ஒரு அர்த்தம் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்கள் மனசுல இருந்துட்டு தான் இருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு பொருள் காணா போச்சுடா வீட்டுக்குள்ளேயே அப்படின்னா போலீஸ்ல போய் சொல்ல முடியும். சில விஷயங்கள் சொல்ல முடியாது, ஏன்னா அண்ணனோ தங்கச்சியோ யாராவது இருப்பாங்க. சோ என்ன பொறுத்த வரைக்கும் வீட்டுல ஒரு பொருள் காணா போச்சுன்னா உங்களால அந்த பொருளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு புது ஸ்டைல்ல சொல்ல முடியுமா?
திருடன் கண்டுபிடிக்க திருட மரம்னு ஒன்று இருக்குது. திருட மரம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து மரம் அரிசி ஜல்லடிப்போம் பார்த்தீங்களா, அந்த முறத்தை எடுத்து அந்த முறத்து மேலே மஞ்சள் ஃப்ரண்ட்டு பேக்கு ஃபுல்லாக பூசிடணும். சரிங்களா? பூசிட்ட உடனே குங்குமத்தை எடுத்து அந்த முறத்துக்கு சென்டராக ஒன்று வைக்கணும், பேக் சைடு ஒன்று வைக்கணும். வச்சுட்டு அந்த மேலே தலை எட்டு இருக்குது பார்த்தீங்களா, 3 வைக்கணும். மொத்தம் 5 பொட்டு வச்சுட்டோங்களா. வச்சுட்ட உடனே இப்போ என் வீட்டில் ஒரு நகை காணோம், செயினோ மோந்திரமோ காணா போயிடுது பார்த்தீங்களா. காணா போனோடனே இப்போ யாரையும் கேட்டால் ஒத்துக்க மாட்டாங்க, எந்த ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. சரி, யார் யார் வந்துட்டு போனா அன்னில இருந்து கணக்கு வச்சுக்கணும். சரிங்களா? நம்ம என்ன பண்ணோம், அந்த முறத்தை எடுத்து நம்ம தோசை சுடுற ஜல்லிக்கண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கரண்டி எடுத்துக்கணும்.
ஜல்லி கரண்டியா தோசை கரண்டியா?
அதான் தோசை கரண்டி. அந்த தோசை கரண்டியை எடுத்துட்டு இப்போ உங்களுக்கு நீங்கள் தான் பாதிக்கப்பட்டீங்கன்னா அந்த தோசை கரண்டியை உங்கள் கையில் கொடுத்துருவேன், அந்த முறத்தையும் உங்கள் கையில் கொடுத்துருவேன். கொடுத்துட்டோடனே அந்த கரண்டி எடுத்து அந்த முறத்தில் 3 வாட்டி குத்திட்டு 3வது வாட்டி உள்ளே இறக்கிடணும். இறக்கிட்ட உடனே நீங்கள் வந்து அந்த தோசை கரண்டியை இப்படி பிடிக்கணும். அது பா ஷேப் வருது பார்த்தீங்களா. இப்படி பிடிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும், அரிசி எடுத்து மஞ்சள் போட்டு வச்சிருக்கணும் ரெடியாக. சரிங்களா? வச்ச கையோட உங்களுக்கு யார் யார் பேர்லாம் தோணுது, இவங்க எடுத்தாங்களா இவங்க எடுத்தாங்களா, ஒவ்வொரு பேரையும் 3 வாட்டி சொல்லணும். மூணு மூணு வாட்டி சொல்லும் போது, இல்லை நான் தவறி மறந்து வச்சிட்டேனா, இல்லை வீட்டில் தான் இருக்கேனா, அப்போ நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா அந்த முறம் தன்னால் சுத்த ஆரம்பிக்கும். வீட்டில் பொருளுக்கானோ நம்ம ஸ்டேஷனுக்கு வந்து சிம்பிளான வழிமுறையில் இப்படியே கண்டுபிடிக்கலாம். இதுக்கு மந்திரம்லாம் தேவையில்லை. இது நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு ஒரு காட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம். அதே மாதிரி செருப்பு மந்திரம்னு சொல்லுவாங்க. செருப்பு மந்திரம் எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஏதோ ஒரு குழந்தை செருப்போ, அதான் லேசான செருப்பு, குழந்தை செருப்போ இல்லை பெரியவங்க செருப்போ, சரிங்களா, அந்த செருப்பை எடுத்து வீட்டுக்குள்ளே செய்யாமல் வீட்டு வாசலில் கரெக்டாக அந்த செருப்பை வச்சுட்டு அந்த செருப்பு மேலே ஒரு ஆணி, பெரிய ஆணி அடிச்சிடணும். சரிங்களா? அந்த ஆணி அடிச்சுட்டு மறுபடியும் அந்த அரிசி மஞ்சள் சேர்ந்த மாதிரி இருந்ததை குங்கும மஞ்சள்லாம் அங்கே போட்டுட்டு அந்த செருப்பை மேலே வச்ச கையோட நம்ம மறுபடியும் அந்த பேர் சொல்லணும். செருப்பு வந்து சுத்த ஆரம்பிக்கும். இந்த 2 விஷயம் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளுடைய நகை, பொருளோ பணமோ எது காணா போயிருந்தாலும் கண்டிப்பாக இது நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும். இதை காட்டி கொடுத்தது அவங்க தப்பிக்கவே முடியாது. நான் இல்லைன்னு சொன்னால் கூட அவங்க தான் எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம்.
அந்த காலத்துல வந்து வெத்தலையில மை போட்டு பார்ப்பாங்கல்ல, இப்ப பொருள் காணா போனாலோ இல்ல யாராவது ஆளுங்க காணா போனாலோ வெத்தலையில மைன்றது அது என்ன கான்செப்ட்? அது
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருளோ, அதாவது வீட்டில் ஒரு பிரச்சனை கணவன் மனைவிக்கு, இல்லை அப்பா எதனா சொல்லிட்டா பையன் ஓடி போடுறது வீட்டை விட்டு, சில பிரச்சனைகள் இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, மாந்திரிகவாதி நம்பூதிரிகிட்ட போயிட்டு என் புள்ள எங்கே இருக்கான் எப்படி இருப்பான்னும் போது அந்த வெத்தலையில வந்து மை, அதாவது தலசம்புல மையின்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த மண்டோட்டிலேருந்து எடுத்து மைய போட்டு, இது வந்து கேரளாவில் பண்ணியிருந்தாங்க ஃபஸ்ட்டு. சரிங்களா? நம்பூதிரிகள் பண்ணுவாங்க. பண்ணிட்டக்கப்புறம் சொல்லுவாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இங்கே தான் இருக்கான்னு சொல்ல மாட்டாங்க, இந்த இடத்துல, அதாவது வடக்கு கிழக்கு தெற்கு சைடில் போய் பாருங்க, அவங்க பையன் அங்கே தான் இருப்பான். குறிப்பிட்டு இந்த இடம் தான் சொல்ல மாட்டாங்க, இந்த திசையில போங்க கண்டிப்பாக அந்த பையன் இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு விஷயத்த அதாவது எப்படி பார்க்கணும்னா உண்மையாக இருக்கும்னு போய் பார்த்தா கண்டிப்பாக அந்த இடத்துல இருப்பான்.
உங்களுக்கு மாப்பிள்ளை வந்து இந்த திசையில அமையும், இந்த இடத்த நோக்கி போங்க, மேற்கு திசையில வந்து நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 120 மீட்டர் தள்ளியே மேற்கு திசையில வந்து மாப்பிள்ளை அமையும் அப்படின்னா ஒரு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. அதெல்லாம் வந்து திசையை வச்சு எப்படி நீங்க சொல்றீங்க? இந்த மாதிரி காணா போன பொருளோ இல்ல காணா போன ஆளுங்களோ வந்து இந்த திசையில, அது எப்படி உங்களால சொல்ல முடியுது?
நாங்கள் அதுக்கு தான் வந்து ஒரு ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு வந்துருக்கோம். இப்போ நீங்கள் படிச்சுட்டு வந்தனால தான் இந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க. அதுக்கான வழிமுறைகளை போய் நாங்கள் பின்பற்றிட்டு இந்த கிளாஸை இப்படி பண்ணால் இந்த விஷயம் நடக்கும்ன்றது எல்லாமே நம்ம கற்றுட்டு வரக்கூடிய ஒரு விஷயம்தான். சரிங்களா? அந்த விஷயத்த எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை பற்றி நாங்கள் பயன்படுத்துறது தான் ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கே அது வித்தியாசமாகவும் ஒரு அதிர்ச்சியாகவும் கற்றுத்தருது எங்களுக்கே ஒரு பாடமாக. சரிங்களா? அதை வச்சு தான் நாங்கள் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். இப்படி போங்க. எல்லாராலையும் எல்லா விஷயமும் பண்ணிட முடியாது.
புரியுதுங்களா? அந்த மாதிரி விஷயத்துல தான் எங்ககிட்ட வரும்போது இந்த திசையில தான் இருக்கும், இப்படிதான் கணிப்போம். அதுக்கு தான் அந்த நாட்கள், மாதங்கள், நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் கணிச்சே சொல்லுவோம். திசையில போங்க, இந்த கண்டிப்பா கிடைக்கும். அதாவது சொல்லுவாங்க, மேல், அதாவது ஒரு வீடு காலி பண்ணிட்டு மேல் பக்கமா போகாத, கீழ் சைடா போ. ஏன்னா நம்ம இன்னொரு வீடு போனா கூட நல்லா இருந்து அந்த வீடு போனா கூட நஷ்டமா இருக்கிறவங்களும் இருக்காங்க. அது மாதிரிதான் இனி இந்த திசையை நோக்கி போனாதான் நல்லா இருப்ப, இந்த திசையில போனா நல்லா இருக்க மாட்டேன், போனா மேற்கே போ, கிழக்கே வராத. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லும் போது அவங்களோட லைஃபும் அவங்களோட நேரமும் அவங்களோட நட்சத்திரமும் அவங்களோட ராசியும் அதுக்கேற்ற மாதிரி அமையும். இல்லைன்னா நம்மளை மாற்றி சுத்த விட்டுரும். இந்த மாதிரி விஷயமும் இருக்கு.
இப்ப எல்லாமே சொல்ல முடியும்ன்றது அப்பாற்பட்ட விஷயம். இப்ப நகைகள் காணா போகுது, இல்ல பொருட்கள் காணா போகுது, இல்ல பணம் காணா போகுதுன்னா அதுக்கெல்லாம் எத்தனை நாள் உங்களுக்கு எடுக்கும் கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு? நீங்க வந்து எந்தெந்த பொருள் கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே கண்டுபிடிக்கலாம், எல்லாமே கண்டுபிடிக்கலாம்.
அப்படியா?
நம்ம சொல்றதோட அவங்களுக்கு அச்சமா இருக்கும். ஏன்னா ஒரு விஷயம் பண்ணும்போது இப்போ ஒரு 10 பேருக்குன்னா அந்த 10 பேருக்கு அந்த முறம் சுத்தாது. இவன் தான் எடுத்திருக்கான்னா அவன் பேர் சொன்ன மட்டும்தான் சுத்தம், வேற யார் சொன்னாலும் சுத்தாது. அவன் கையில இருந்தா தான் சுத்தம். திருப்பி தருவான்னு கேட்டா அந்த முறம் ஆட்டம், தரமாட்டானா தரமாட்டானோ சொல்லும். முறம் பேசாது, அது அசைவுகள். நீங்க பேசும்போது இவன் தானா இவன் தானான்னு கேட்டீங்கன்னா ஆமான்ட்டு ஆட்டம். புரியுதுங்களா? தருவானா தருவானா சொல்ல ஆரம்பிக்கும், தரமாட்டானா எதுவும் பண்ணாது.
இப்ப முறம் ஆடுது அப்படின்றீங்கன்னா அது எந்த ஃபோர்ஸ் அந்த முறத்தை ஆட்ட வைக்குது?
உங்களோட குல தெய்வம் தான். நீங்க நினைக்கலாம் ஃபேன் போட்டு பண்ணுவேன், ஏன்னா நான் கற்பூரம் ஏற்ற வைக்கிறேன், அதனால ஃபேன் போட முடியாது, ஏசி ஆஃப் பண்ண சொல்லிடுவேன். காத்தே வராத இடத்துல தான் நம்ம பண்றது. முட்டாள் தானோ இது, காத்துல ஆட மரம் பேலன்ஸ் இருக்கு அப்படிலாம் பிடிக்கிறவங்களே ஆட்டக்கூடாது. தன்னுடைய பாதிப்பு இழந்ததுக்கோசம் தான் உங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கணும் தான் அந்த விஷயம் பண்றோம். அப்போ நம்ம ப்ராப்பராக நிற்கணும், சரிங்களா? உங்களுடைய நகை பறி கொடுத்ததுக்கு மட்டும்தான் நீங்கள் யோசனை வைக்கணும், யாரா இருக்கும்ன்ட்டு. அந்த மாதிரி விஷயத்துல கரெக்டான ஒரு நிலையில இருந்தால் தான் இந்த விஷயத்த பண்ண முடியும்.
ஓகே, இது வந்து வீட்டுக்குள்ளர. இப்போ நம்ம வெளியில போறோம். வெளியில போறப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ட்ரெயின்லயோ இல்ல பஸ்லயோ இல்ல கார்லயோ வந்து
எனக்கு ஒரு கால் இது இருக்கு உண்மையால. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மாதா கோயிலுக்கு போயிருக்காங்க, சரிங்களா? ஹஸ்பண்டு ஒய்ஃபு எல்லாம் போயிருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து வேற தொங்கடும் தொடர்பாக இருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதான் அச்சரப்பாக்கமாக எங்கேயோ போயிருக்காங்க. கால் பண்ணாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி 3 சரடை கைட்டி வச்சேன், குளிச்சுட்டு வரும்போது காணோம், ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் உள்ளே தான் படுத்துன்னு இருக்காரு அப்படின்னா. சரிங்களா? நான் என்ன சொன்னேன்னா, சாமி மாதாம்மாவை பார்த்துட்டு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக மாதாம்மான்றவங்க கண்டிப்பாக நம்மளுக்கு துணை புரிவாங்க, திருடனுக்கு துணை புரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் அவங்க என்னை மறுபடியும் மீட் பண்ணாங்க. அவங்கள வர வச்சு அந்த முறம் சாங்கியம் பண்ணேன். யார் எடுத்தாங்கன்ட்டு எடுத்தவுடனே அவங்க வீட்டுக்காரர் தான்.
அப்புறம் ஒத்துக்கலை. அப்புறம் கொஞ்சம் சொல்ல அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அருள் சாமி வர வச்சு சில விஷயங்கள் சொன்னோம். அவங்க குடும்ப சூழ்நிலை என்ன நடந்தது, இதெல்லாம் உண்மையானவன் உண்மை. அப்போ அவர் தான் எடுத்தார். அப்போ தான் ஒத்துக்குனாங்க.
என்ன அருள் வர வச்சீங்க? யாருக்கு சாமி வந்தது?
எங்கள் மேலே சாமியை வர வச்சு, அதாவது ஃபஸ்ட்டு அந்த முறத்தை செக் பண்ணோம். சரிங்களா? நார்மலாக ஃபஸ்ட்டு ஒரு பொருளுக்கான இந்த வைத்தியம் தான் பண்ணுவோம். சரிங்களா? இந்த சில விஷயம் மாற்றங்கள் பண்ண உடனே தான் அவங்களுக்கு தெரிய வைக்கும். அப்படியே அவங்க ஒத்துக்கலை, மனம் வரலன்னா ரெண்டாவது வந்து அருள்வாக்கு சொல்லுவோம். இப்போ உங்கள் லைஃப்பில் வந்து என்ன நடந்தது, என்ன நடக்க போகுது, இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து இதுலேருந்து வெளிப்பட்டு வந்தியா, எனக்கு எப்படிங்க தெரியும்? நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல லாங்காக இருக்கீங்க, நான் எங்கேயோ இருக்கேன். நீங்கள் வேணா எனக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். நான் எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்க முடியும்? இவங்க யார், இவங்களுக்கு என்ன பிரச்சனை, எனக்கு கொஞ்சம் சொல்லுப்பான்ட்டு. ஒன்றுமே எனக்கு தெரியாது, உங்கள் ஊர் தெரியாது, பேர் தெரியாதுங்க. நீங்கள் என்னை கலாய்க்கிறீங்களா இல்லை நார்மலாக சும்மா கேட்குறீங்களா, எதுவுமே எங்களால் கெஸ்ஸிங் பண்ண முடியாது. நீங்கள் வந்தால் தான் எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வரவங்க கிட்ட நாங்கள் வந்து உங்களோட ஹிஸ்ட்ரியை கேட்க மாட்டோம். என்ன பிரச்சனை ஒரே வார்த்தை கேட்போம். உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கள், உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, இதுலேயே நாங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வெளில வச்சிருவேன். என்ன பிரச்சனை, யார் என்ன செஞ்சாங்க, எதனால் பிரச்சனை, இடத்துல வாங்குறதுல பிரச்சனை, மண்ணில் பிரச்சனையா, சொந்தத்தில் பிரச்சனையா, கூட இருக்கிற நண்பனால பிரச்சனையா, எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லுவேன்.
இப்ப குலதெய்வம் தெரியலனா
குலதெய்வம் தெரியலனா தான் உங்களுக்கு நான் ஏற்கனவே வீடியோவில் பதிவிட்டிருக்கேனே, கண்டுபிடிச்சி கொடுத்துலாம். ஒரே வாரம், ரொம்ப நாள்லாம் கிடையாது, எல்லாம் ஒரே வாரம். சில பேர் அதை பண்ணு இதை பண்ணு, அதை கல் உப்பு போட்டு வை, லவங்கம் போட்டு வை, அந்த மாதிரிலாம் இல்லை. சிம்பிளாக நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற சாமி பூஜை ரூமில் என்ன இருக்கோ அந்த பொருளை வச்சு நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்தலாம். ரொம்ப பெரிய விஷயம்,
அப்ப வெளியில தொலைகிற பொருள் கூட ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிடலாம்.
ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். நீங்கள் இங்கேருந்து எங்கே ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு அங்கேருந்து காணா போனால் கூட கண்டுபிடிச்சி கொடுத்துடலாம்.
ரொம்ப சூப்பர். இதுக்கு வேற ஏதாவது கால அவகாசமோ இல்ல பொருட்களோ உங்களுக்கு தேவைப்படுமா?
ஆனால் வரும்போது நீங்கள் முறம் வாங்கிட்டு வரணும், மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வரணும், கற்பூரம் வாங்கிட்டு வரணும்.
உங்களுக்கு ஆனா உடனே சொல்றேன், கால அவகாசம் எல்லாம் இது கிடையாது.
நீங்களே பண்ணலாம். இது உண்மையா பொய்யான்ட்டு கிராமத்துல இருந்து இப்போ இருக்கு சென்னையில இருக்கு, கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க.
இந்த வெத்தலையில மை தடவி பாக்குறாங்களா, அது என்ன மை? அந்த மை வந்து எப்படி தடவி எப்படி கண்டுபிடிக்கிறாங்க?
இது மாந்திரிக ரீதியா வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியாது. மை தலசம் புள்ள மைன்னு ஓப்பனா சொல்லிட்டேன். சரிங்களா? சில பேர் தலசம் புள்ள மைன்ட்டு இந்த அரகஜ புணுக்கெல்லாம் வச்சு ரெடி பண்றாங்க, 40 ரூபா 40 ரூபா கொடுத்து. அந்த மாதிரி நம்ம ஃப்ராடு கிடையாது. சரிங்களா? ஏன்னா அதுக்கு வந்து 1 லட்சம் வரைக்கும் இப்போ போயிடுச்சு மை. இப்போ யாரும் தரதும் இல்லை. அந்த மாதிரி விஷயம் தராங்க மறைமுகமா சொல்ல விரும்பல நான். அப்படின்னு இருக்கும்போது இந்த மை போட்டு வசியம் பண்றவங்களும் இருக்காங்க.
சோ அதை மைய வச்சு கண்டுபிடிக்கலாம் ஈஸியா. சோ இதுதான் நம்ம முன்னோர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க.
மையை வச்சு கண்டுபிடிக்கிறதோட ரிஷி முனிவர்கள் இருப்பாங்க. அதாவது முனிவர்கள் பார்த்தோம்னா நம்ம இங்க எதுவுமே நம்ம கிட்ட பேச மாட்டாங்க, உட்கார்ந்துருப்பாங்க பார்த்தீங்களா முனிவர்கள் மாதிரி. அவங்களாம் சூப்பரா சொல்லுவாங்க. எதுவுமே மை போட மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. அவங்க போனா நம்ம வாங்கி கொடுத்தது கூட ஃபர்ஸ்ட் சாப்பிட மாட்டாங்க. நம்ம ஒரு பார்வை தான் பார்ப்பாங்க, அவங்களோட ஆக்ஷன் தான் எல்லாமே. ஆனா நம்மளுக்கு ஒரு எதனா ஒரு விஷயம் நடக்கும் கண்டிப்பா. நம்ம என்ன எதிர்பார்த்து போறோமோ சொல்ல தல, என்ன காலன் வந்துக்கிறியா, அங்க போ, அங்க இருப்பான் போ, ஏன்ச்சு போ அப்படின்றவாங்க. சண்டை போற கதை கத்துற அடிக்கிற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி ஆட்களையே நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் இருக்காங்க.
சோ மக்கள் ஏதாவது திருடு போன பொருள் வந்து இனிமேல் கவலைப்பட வேண்டாம். இந்த முறம் ஸ்டைல்ல வந்து முறத்தை வந்து புடைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணணும்னு இல்ல, முறத்தை வச்சு அந்த கல்பிரட்டையும் ஈஸியா கண்டுபிடிக்கலான்றத பத்தி இன்னைக்கு ஈஸியா சொன்னாங்க. நன்றி.
நன்றி.